Sri Bogar Vaazhviyal சித்தாந்த மையத்தில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க. நாம் இன்று நெருப்பு சக்தியின் அறிவியல் உண்மையும் ஆன்மீக சக்தியும் நம் வாழ்வின் உயிர் ஆதாரத்தை பற்றியும் நம்ம அற்புதமாக பார்க்க போகிறோம். ஸோ நெருப்பு அப்படின்னா எல்லாருக்கும் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, ஓகே சுடும், எல்லாத்துக்கும் சமைக்க உதவுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் நெருப்பு என்பது நம் வாழ்க்கையில் ஒரு உந்துதல் சக்தி. நெருப்பு இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. இப்போ சூரியன் எடுத்துக்கோங்க, சூரியன் இல்லைன்னா நம்ம இன்றைக்கி ஏதாச்சும் நம்ம வாழ்க்கையில் இருக்குமா? இப்போ அந்த சூரியனால் தான் இன்றைக்கி வந்து நமக்கு எல்லாமே பயிர்கள் எல்லாம் நல்லா விளையுது, நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு நல்ல அற்புதமான சக்தியை கொடுக்குது. அப்போ அப்படிப்பட்ட சூரியன்லேருந்து என்ன, நெருப்புலேருந்துன்னா நமக்கு கிடைக்கிது. அப்போ நெருப்பு சக்தி அப்படிங்கிறது ஒரு உந்துதல் சக்தி. இன்றைக்கி நமக்கு வந்து ஜீரண மண்டலம், நமக்கு வந்து பசி எடுக்குது, ஜீரணமாகனா கூட அந்த அக்னி கர்மாவாகிய அந்த ஜீரணம் தான் நமக்கு வந்து உதவி செய்யுது. ஸோ அது மாதிரி அதுக்கும் நெருப்பு தான் தேவைப்படுது. அதுக்கப்புறம் நம்ம தியானத்து மூலியமா குண்டலினி சக்தி மேல் எழும்புவதற்கும் அந்த நெருப்பு சக்தி தான் நமக்கு உதவி செய்கிறது. அதனால் நெருப்பு என்பது ஒரு அற்புதமான தெய்வீகமான சக்தியாக பயன்படுகிறது. பண்டை காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே பச்சையாக சாப்பிட்டு அப்படியே இருளிலேயே மக்கள் வாழ்ந்து வந்திருந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு நாள் மின்னல் அடித்தது. அவன் வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் நடந்தது. அந்த மின்னல்ல இருந்து பண்ணும்போது மரம் ஒன்றோடு ஒன்று உராய்ந்து நெருப்பு இருந்தது. சில பேரெல்லாம் பயந்தார்கள். சில பேர் பக்கத்தில் போய் பார்க்கும்போது அவர்கள் அந்த குளிர் மாறி அவர்களுக்கு வந்து ஒரே ஒரு மாதிரி கதகதப்பான சூடு தெரிஞ்சோன்னு அவருக்கு சந்தோஷமாக இருக்கும். அதில் ஒரு அப்படியே பொருளை போட்டோன்னு வெந்து சாப்பிடும் போது அவருக்கு நல்லா செரிக்க ஆரம்பிச்சது. அப்போ இருளிலேருந்து வெளிச்சம் கண்டுபிடிக்கப்பட்டது. எல்லாமே அவங்களுக்கு உணவு சமைப்பதற்கும் அப்புறம் மிருகங்கள்லேருந்து பாதுகாப்பு கிடைப்பதற்கும் எல்லாருக்கும் வெளிச்சம் கிடைப்பதற்கும் அந்த மின்னலே அவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு கதவாக மாறி அவர்கள் லைஃப் மாறியது. ஸோ அப்போ அந்த நெருப்போட சக்தியை அவர்கள் அறிந்தார்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு விஷயம் என்ன நடக்குதுன்னா, நம்ம எல்லாம் கோயிலில் யாகம் செய்கிறாங்க, தீபம் ஏற்றுறாங்க, எல்லாமே எதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை உள்ளே வந்து உந்துதல் பண்ணுறதுக்காக தான். அப்போ அந்த யாகத்து மூலியமாக போடுற ஒரு 108 மூலிகைகள், அந்த யாகத்தில் போகிற வரட்டி, அந்த பசு வரட்டியில் பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி, கிருமி நாசினி எல்லாம் இருக்குது, மூலிகைகளோட தன்மைகள்லாம் தெரியும். அதெல்லாம் போட்டு ஒரு யாகமாக பண்ணும்போது அந்த வீட்டையே சுத்திகரிக்குது. எல்லாம் தேவையில்லாத கிருமிகள் எல்லாத்தையும் நீக்கி அந்த இடத்துல வந்து ஹேர் பியூரிஃபை ஆகுது, நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்குது, மனசில் ஒரு சாந்த நிலவு நடக்குது. அப்படிப்பட்ட ஒரு யாக பூஜை ஜப்பானில் வந்து ஒரு டைம் வந்து ஒரு ஏரியாவில் வந்து விஷவாயு தாக்கி மக்கள் எல்லாம் வந்து இறந்து கொண்டு இருந்தார்கள். எல்லாமே அப்படியே ரொம்ப பதபதப்பில் இருக்கும்போது ஒரே ஒரு வீட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் உயிரோடு இருந்தாங்க. ஏன் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்க பார்க்கும்போது அந்த வீட்டில் வந்து அந்த யாக பூஜை டெய்லி பண்ணியிருக்காங்க. அந்த விஷவாயு தாக்கும் போதும் அந்த யாக பூஜை நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. அப்போ அந்த யாக பூஜையில் போகிற மூலிகைகளும் அந்த நெருப்போட சக்தியும் சேர்ந்து அந்த அந்த விஷவாயு கிருமியை அழித்து அந்த வீட்டில் உயிரோடு இருப்பதற்கு ஒரு அற்புதமான ஒரு அதிசயம் நடந்தது. அதை பார்த்தோன்னே ஆராய்ச்சியாளர்கள், ஓ நெருப்பு சக்திக்கும் அந்த யாகத்துக்கும் அவ்வளோ பவர் இருக்கா அப்படின்னு நம்பினாருங்க. அப்போ பாருங்கள், நெருப்போட சக்தி எவ்வளோ அற்புதமாக நமக்குள்ளே வேலை செய்யுது அப்படின்னு பாருங்கள். ஒரு மாணவனுக்கு சரியாக படிக்க முடியாமல் இருந்து அவன் காலேஜில் போய் ரொம்ப கஷ்டப்பட்டான். அவனோட சப்ஜெக்ட் வந்து அவன் எதிர்பார்த்ததோட கொஞ்சம் டஃப்பாக இருந்தது. அப்போ அவனுக்கு ஒரு பெரியவர் வந்து சொன்னார், டெய்லி வீட்டில் வந்து விளக்கேற்றி அந்த அப்படியே அந்த வீட்டில் வந்து விளக்கெண்ணெயாக அந்த விளக்கெண்ணெய் தீபத்தில் வந்து நீ விளக்கேற்றி அந்த இடத்துல உட்காந்து படிக்க ஆரம்பி, ஒரு சின்னதாக ஒரு மந்திரத்தை, ஒரு காயத்ரி மந்திரத்தை சொல்லி அதை வந்து சேண்ட் பண்ணிவிட்டு நீ படிக்க ஆரம்பி அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தாரு. அவர் வந்து இதனால எனக்கு நல்லது நடக்குமான்னு, நீ கொஞ்சம் ஒரு 21 நாள் ப்ராக்டிஸ் பண்ணு அப்படின்னு சொன்னார். பண்ணிட்டு போய் படிச்சுக்கிட்டே இரு, மற்ற டைமில் படிக்கிறதோடு இந்த டைமும் படி, ஆனால் இதை செஞ்சுட்டு படி அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி மந்திரத்தை ஒரு 9 தடவை அந்த விளக்கை ஏற்றி விட்டுட்டு பண்ணு அப்படின்னு சொன்னார். ஸோ அவனும் அந்த விளக்கோட சூடோட அப்படியே உட்காந்து அமைதியாக உட்காந்து கண்களை மூடி அந்த காயத்ரி மந்திரத்தையும் சொல்லும் போது உடல்லையும் ஒரு அற்புதமான எனர்ஜியான ஒரு சூடு ஏறி அவனுக்கு அப்படியே மனது காமாகி அவன் முன்னயத்தோடு அற்புதமாக பரீட்சையில் நல்ல மார்க்கும் எடுத்தான். ஸோ என்ன காரணம்னா அந்த நெருப்பின் உத்வேகம், அந்த மந்திரத்தோட அற்புதமான வைப்ரேஷன், அதெல்லாம் சேர்ந்து அவனுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு அற்புதமான விஷயங்கள் நடந்தது. இதே மாதிரி நாமளும் வீட்டில் வந்து விளக்கேற்றி ஒரு மந்திரத்தை ஜபிக்கும் போது நம்ம வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்கள் நடக்கும். அப்போ நெருப்பு என்பது ஒரு தீ மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையில் ஒளியேற்றும் ஒரு உத்வேகம், நம் வாழ்க்கையில் அறிவியல் பூர்வமான உண்மைகள். அப்போ நெருப்பு சக்தி நம் வாழ்க்கையில் மிக மிக இன்றியமையாதது. அந்த நெருப்பு சக்தியை நம் வாழ்க்கையோடு இணைத்து நம் வாழ்க்கையை மிக மிக அற்புதமாக வைத்துக்கொள்ளலாம். நாம் அடுத்த வீடியோவில் ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.